ஓம் நம சிவாய. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. அரன்நாமம் ஆயிரத்தில் 218வது திருநாமம் ஓம் படவாமுகாய நமஹா அப்படின்னு இருக்கு. இந்த படவாமுகம் படவாமுகம் அப்படிங்கிறத வடவாமுகம் அப்படின்னு சொல்லுவோம். இதைத்தான் தமிழில் வடவைத்தீ வடவைத்தீ அப்படின்னு சொல்லுவோம். இது என்ன அப்படின்னா, கடலுக்கு அடியில் ஒரு நெருப்பு இருக்குது, அதுக்கு பேர் வடவத்தீன்னு பேர், வடவாமுகம் அப்படின்னு பேர். அந்த தீ வடிவமாக இருக்கிறது யார் அப்படின்னு சிவபெருமான். இதோட ஒட்டியே 221வது திருநாமும் வரப்போகிறது. அதில் ஓம் ஹுதாசனா எனமஹா அப்படின்னு இருக்குது. ஹுதாசனன் ஹுதாசனன்னா அக்னிக்கு பேர் ஹுதாசனன். அதனால் இங்கே வடவாமுகம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு 218இல். 221இல் அக்னியாவும் இருக்கார் அப்படின்னு சொல்லியிருக்கு. இதுக்கு முன்னாலேயும் பஞ்சபூதங்களில் அக்னி வடிவமாக இருக்கார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அக்னீஸ்வரர்லாம் பார்த்தோமே. அந்த நெருப்பு அப்படின்னு நம்ம பொதுவாக சொன்னால் கூட அந்த நெருப்புலேயே எவ்வளோ விதம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு விவரமாக சொல்லப்பட்டிருக்கு. அதில் ஒன்று தான் ஊழித்தி ஊழித்தி அப்படின்னு சொல்லக்கூடிய வடவாமுகம் அப்படிங்கிற அந்த நெருப்பு. அந்த நெருப்பாக கடலுக்கு அடியில் இருக்கிறது யார் அப்படின்னு சிவபெருமான் தான் அப்படின்னு இந்த நாமம் சொல்கிறது. அது என்ன பண்ணும் அப்படின்னார், ஊழி காலத்தில் அந்த கடலை வத்த வச்சிடுமா. அந்த வடவைத்தி அப்படின்னாலே அது கடலையே ட்ரை ஆக்கிடும். அப்படி ஒரு உக்ரம் அதுக்கு. அது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். நெருப்பு நம்மளே வீட்லேயே ஒரு பாத்திரத்தில் தண்ணியை வச்சு அடுப்பில் வச்சோம் நெருப்பில் வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் உஷ்ணம் ஏற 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 என்ன ஆயிடுதுன்னு தண்ணி வற்றி போயிடுறது இல்லையா? அதை போல தான். இன்னொரு ஆச்சரியம், எவ்வளவோ நதிகள் இருக்குது, அத்தனை நதிகளும் வந்து கடலில் கலக்கிறது. ஒவ்வொரு சமயத்தில் பார்த்தா ஒவ்வொரு நதியில் ஒரேடியாக வெள்ளப்பெருக்காக இருக்குது.
ஊரையே அழிக்கிறாப்புல வெள்ளப்பெருக்கெல்லாம் இருக்குது. அது அத்தனையும் ஓடி போய் கடைசியில் கடலில் தான் கலக்கிறது. இப்படி நாள்தோறும் கடலில் இத்தனை தண்ணி ஊற்ற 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 கடலோட அளவு ஏறிண்டேன்னா போகணும். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் அரை லிட்டர் தண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னா நம்ம மேலே மேலே ஊற்றிண்டே இருந்தோம் அப்படின்னா பாத்திரம் ரொம்ப தானே வழியணும். அப்படியா இருக்குது இல்லையே. கடல் மட்டும் அதோட நிலைமை மாறாத மட்டம் மாறாத அப்படியே தான் இருந்துட்டுருக்கு. எப்போவானு தான் அது கொந்தளிக்கிறதே எழும்புறதே வழிய, இல்லைன்னா அது சாதாரணமாக இத்தனை நதிகளும் இந்த கலக்கிறதே அது அது அளவு குறை ஒரே மாதிரி இருக்கிறதுக்கு காரணம் என்னென்ன இந்த வடவை தீனால தான். எப்படி இயற்கையில் கடவுள் எதெல்லாம் எப்படிலாம் பேலன்ஸ் பண்ணி ரொம்ப அழகாக பண்ணி வச்சிருக்கார் அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு சாட்சி. அப்படி அந்த வடவை தீயா யார் இருக்கான? சிவபெருமான் தான் இருக்கார். இந்த திருநாமம் சொல்கிறது. அந்த வடவை தீ கடலையே வத்தடிச்சிடும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இது நடக்குமா நடந்ததா அப்படின்னா அப்படியும் ஒரு திருவிளையாடல் நடந்திருக்கு. திருவிளையாடல் புராணத்தில் 13வது திருவிளையாடல் என்ன அப்படின்னார், கடல் சுவர வேல் விட்ட படலம் அப்படின்னே அது. அது என்ன அப்படின்னா, உக்ரபாண்டியன் அப்படிங்கிற ராஜா எல்லாருக்கும் தெரியும். உக்ரவழுதி உக்ரவழுதி அப்படின்னு சொல்கிறோம். இந்த உக்ரவழுதி யார் அப்படின்னா சோமசுந்தர பாண்டியர் அப்படின்னு சொல்லக்கூடிய சுந்தரேஸ்வரர். அவர் தான் அங்கே மீனாட்சியை திருக்கல்யாணம் பண்ணின்றதுக்கு அப்புறம் பாண்டிய ராஜாவாக அங்கே செங்கோல் ஆட்சி செலுத்தியிருந்தார். அதனால தான் சுந்தர பாண்டியர் சுந்தர பாண்டியர் அப்படின்னு சொல்கிற வழக்கம். அந்த சுந்தர பாண்டியரோட மகன் தான் திருக்குமரன் தான் உக்ரபாண்டியன். அந்த உக்ரபாண்டியனை அவரே முருகனோட அவதாரமாக தான் சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்படி இருப்பார் அப்படின்னா, உக்ரபாண்டியன் அவர் பிறந்தோன்னே அவருக்கு தலையில் பிறக்கிறதையே சடையோடு பிறந்தார். இவர் யாருக்கு பிள்ளையாக இருக்கார்? ஜடாதாரியாக இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு பிள்ளையாக இருக்கிறதுனால போல இருக்குது. இவர் இந்த உக்ரபாண்டியன் பிறக்கிறதையே சடையோடு பிறந்ததுனாலேயே அவருக்கு கோச்சடியில் வழுதி அப்படின்னே பேர். கோச்சடையன் கோச்சடையன் அப்படின்னு மதுரையில் இன்னமும் ஒரு பகுதி இருக்குது, கொச்சடை கொச்சடை அப்படின்னு, வேற ஒன்றும் இல்லை. இந்த கோச்சடையர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த உக்ரபாண்டியர் வேதம் படித்த அந்தணர்களுக்கு பூதானமாக வழங்கின அந்த பகுதிக்கு பேர் தான் கோச்சடை அப்படின்னு பேர். அதனால் இவர் சடையோடு பிறந்ததுனாலே கோச்சடையன் அப்படின்னு பேர். இவர் பரம வீரனாக இருந்ததுனால உக்ரபாண்டியன் அப்படிங்கிற திருநாமத்தையும் வச்சா. இந்த உக்ரபாண்டியன் 96 அஸ்வமேத யாகம் பண்ணினார். பாண்டியர்கள்லாம் ராஜாக்கள்லாம் எப்படியெல்லாம் வேத வேள்வியெல்லாம் பண்ணியிருக்கா அப்படிங்கிறது சங்க இலக்கியத்திலேருந்து நமக்கு நிறையாவே தெரிகிறது. அதில் இந்த உக்ரபாண்டியன் 96 அஸ்வமேதம் பண்ணினார். இதை பண்ணுறதை பார்த்தோன்னே இந்திரனுக்கு பயம் வந்துடுத்து.
ஏன் இங்கே ஏதோ மதுரையில் ஒரு ராஜா அஸ்வமேத யாகம் பண்ணினா இந்திரனுக்கு ஏன் பயம் வரணும் அப்படின்னா, 100 அஸ்வமேத யாகம் பண்ணிட்டா அவனுக்கு இந்திர பதவி அப்படின்னு நமது சாஸ்திரம் சொல்கிறது. அதனால யாரான அஸ்வமேதம் பண்ண பண்ண இந்திரனுக்கு ஒரு பொறாமை வந்துடும், நமக்கு போட்டியாக அவர் வந்துட போகிறாளோ அப்படின்னு. அதனால என்ன பண்ணுவார், இந்த யாகத்தை எவ்வளவு தடங்கல் பண்ண முடியுமோ இடைஞ்சல் பண்ண முடியுமோ அப்படிலாம் பண்ணுற வழக்கம். ஏன்னா அவர் சீட்டு போயிடுங்கிற பயம் இருக்குமோ இல்லையோ, அதனால தான் கலியில் என்ன ஆயிடுத்து அப்படின்னார், அஸ்வமேத யாகமே பண்ணக்கூடாது அப்படின்னு தடை பண்ணியிருக்கு சாஸ்திரம். காரணம் என்னன்னார், இப்போ இந்த காலத்தில் அஸ்வமேதம் பண்ணால் 100 அஸ்வமேதம் பண்ணினா இந்திர பதவி அப்படின்னா எல்லாரும் ஆயிரக்கணக்கில் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அதனால என்ன பண்ணிடுத்து அப்படின்னார், ரிஷிகள்லாம் பார்த்தா நம்மளோட சைக்காலஜி நன்னாவே தெரியும், மனோநிலை எப்படி எல்லாம் மாறும்னு. அதனால் பண்ணக்கூடாதுன்னு. ஆனால் இவர் 96 பண்ணிட்டார், இன்னும் 4 பண்ணினா இந்திரனுக்கு போட்டியாக பதவி வரும். அதனால் இந்திரன் என்ன பண்ணார், அவர் மேலே பொறாமை வந்துடுத்து. இவர் இப்படி இவ்வளவு யாக யஜ்ஞங்கள்லாம் எப்போ பண்ணுவான்னு, நாட்டில் பஞ்சமில்லாத சுபீட்சமாக இருந்தால் தான் நமக்கு நல்ல காரியத்திலேயே ஈடுபடும். அன்னன்னைக்கு சாப்பாட்டு கஷ்டப்பட்டுன்னு அதை பண்ணிட்டு இதை பண்ணிட்டு இப்படிலாம் இருந்தால் நம்மளால் எண்ணத்தில் போய் நல்ல விஷயங்களில் சத்சங்கத்தில் ஈடுபட முடியுமா? அதனால் இந்திரன் பார்த்தான், இந்த பாண்டிய நாடு செழிப்பாக மழை வளத்தோட நல்ல விளைச்சலோட சௌக்கியமாக இருக்குது, நன்னா இருக்குது. அதனால தான் இந்த ராஜா உக்ரபாண்டியன் 96 யாகம் பண்ணிட்டான். அதனால என்ன பண்ணுன்னார், இந்த பாண்டி நாட்டோட வளத்தை கெடுக்கணும், முதல்ல மதுரையை அழிக்கணும். அதுக்காக என்ன பண்ணா அப்படின்னு இந்திரன் வருணனை கூப்பிட்டு நீ என்ன பண்ணுன்னார், 7 கடலையும் தூக்கின்னு போய் அங்கே வெள்ளமாக ஆக்கி கடலில் முழுகிறாப்புல பண்ணு, மதுரை மாநகரமே கடலில் முழுகிறாப்புல பண்ணிடு அப்படின்னு ஆர்டர் போட்டான். இந்திரன் போட்ட ஆர்டரை கேட்டு தான் ஆகணும் வருணனுக்கு. உடனே வருணன் என்ன பண்ணுறான்னு, ஒரே கடலாக பொங்கி எழும்பிண்டு மதுரையை அழிக்கிறதுக்கு வருது. மதுரையோட கிழக்கு பக்கத்துலேருந்து வருது. அப்போது உக்ரபாண்டியன் படுத்துன்னு தூங்கின்னு இருக்கார். இரவில் இப்படி நடக்கிறது. இப்படி தூங்கின்னு இருக்கிற ராஜாவுக்கு உடனே என்ன பண்ண, சோமசுந்தர பெருமான் கனவுல வந்தார். இந்திரனோட ஆணையினால வருணன் அப்படி 7 கடலையும் தூக்கின்னு வந்துன்னு இருக்கார். இன்னும் கொஞ்ச நேரத்தில் பொழுது விடியறதுக்குள்ளே மதுரை மாநகரமே கடலில் மூழ்கி போயிடும். அதனால் நீ என்ன பண்ணு அப்படின்னார். உடனே எழுந்துன்னு போய் உன்னோட வேல்னால அதை கடலை வத்த பண்ணு அப்படின்னார். எப்படி வேல்னால பண்ண முடியும் அப்படின்னா, காரணம் என்னன்னார், இந்த உக்ரபாண்டியனுக்கு சுந்தரேஸ்வரர் தான் வேல் கொடுத்தார், செண்டு கொடுத்தார், வளை கொடுத்தார், இதெல்லாம் அவர் தான் கொடுத்துருக்கார். ஏன்னா இதெல்லாம் ஒரு ஒரு சமயத்துக்கு கொடுத்துருக்கார். முன்னாலேயே பார்த்துருக்கோம், இந்த செண்டுனால தான் மேர்வை அதோட கர்வத்தை அடக்கினார் உக்ரபாண்டியன் அப்படிங்கிறதையும் பார்த்துருக்கோம். அதனால் இந்த வேல்னால போய் பண்ணு அப்படின்னார்.
உடனே முழிச்சுட்டார் இந்த உக்ரபாண்டியன். நேர போகிற சேனைகளோடு போனால் கடல் பொங்கி எழுந்துன்னு வருது. பார்த்தா என்ன இன்னும் கொஞ்ச நேரத்தில் மதுரையே மூழ்கி போயிடும் போல இருக்கு அப்படின்னு யோஜனை பண்ணுறதை பார்த்துட்டு உடனே என்ன பண்ணார், கனவுல வந்த சிவபெருமான் நேர வந்துட்டார். வந்துட்டு என்ன இங்கேயும் வந்து யோஜனை பண்ணின்னு இருக்கு, கொஞ்ச நேரம் நீ தாமதம் பண்ணினா கூட அத்தனையும் கடல் மூழ்க அழிச்சிடும், அதனால் விடு உன்னோட வேலை அப்படின்னு. உடனே அந்த சிவபெருமான் கொடுத்த வேலை தூக்கி அந்த கடல் மேலே வீசினாரோ இல்லையோ உக்ரபாண்டியன், அந்த வேல் பட்ட அடுத்த நிமிஷம் என்ன ஆயிடுத்துன்னார், கடல் வத்தி போச்சு. பொங்கி வந்த கடல் அத்தனையும் வத்தி, திருவிளையாடல் புராணத்தில் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கார். அத்தனையும் வத்தி என்ன பண்ணித்துன்னார், இந்த உக்ரபாண்டியன் கால்கிட்ட கணுக்கால் அளவில் வந்து முட்டின்னு நின்றுதான். ஏன்னர் தோற்று போயிட்டு இல்லையோ, அதனால் கடலரசன் தோற்று போனதுனால இவர் காலடியில் வந்து சரணம்னு விழுந்தாப்புல இருக்குது அப்படின்னு வர்ணிக்கிறார். இதை சொல்லிட்டு திருவிளையாடல் புராணத்தை இன்னும் அழகாக வேறு சொல்கிறார். இந்த கடலரசனுக்கே இப்படியெல்லாம் ஒரு எப்பொழுதும் ஒரு பழக்கம் போல இருக்குது, இதுக்கு முன்னாலேயும் ரெண்டு தடவை இது மாதிரிலாம் அவமானப்பட்டிருக்கார், இருந்தாலும் இப்போ இங்கே திருப்பி மூணாவது தடவை அவமானப்படுறாப்புல ஆயிருக்கு அப்படின்னு. எப்பெல்லாம் பட்டார்னார், சூரபத்மன் என்ன பண்ணான் அப்படின்னார், முருகனோட போர் புரியறதே மாயத்தினால கடலுக்கு அடியில் போய் ஒளிஞ்சிட்டான். கடலுக்கு அடியில் ஒளிஞ்சோடனே இவர் என்ன பண்ணார், இவர் கையில் இருக்கிற வேலை தூக்கி கடலில் போட்டார், கடலே வத்தி போச்சு. அருணகிரிநாதர் சொல்கிறாரே, வாரி சுவரிட வேலை விடவல பெருமாளே அப்படின்னு அருணகிரிநாதர் திருப்புகழில் சொல்கிறார். இவர் விட்ட வேல்னால என்ன ஆயிடுத்துன்னார், கடலே வத்தி போயிடுத்து அப்படிங்கிற. அப்படி முருகனால் சூரபத்மனுக்காக இடம் கொடுத்ததுனால கடலை வத்தடிச்சார். அதேமாதிரி விருத்ராசுரன் அப்படிங்கிற அசுரன் கடலுக்குள்ளவே ஒளிஞ்சுன்னு இருக்கிறதே என்ன பண்ணார் அப்படின்னார், அகஸ்தியரை கூப்பிட்டார். அகஸ்தியர் அப்படியே கடலை கையில் அள்ளினார், ஆச்சமனம்னு முழுங்கிட்டார், கடலை உறிஞ்சிட்டார். அதைத்தான் நீங்கள் திருவிளையாடல் புராணத்தை சொல்கிறார். இதுக்கு முன்னாலே சூரபத்மனுக்கு இன்னும் விருத்ராசுரனுக்கெல்லாம் இடம் கொடுத்துட்டு அவளுக்காக இந்த கடல் அரசன் அவமானப்பட்டான். அதே போல் இங்கேயும் என்ன ஆயிடுத்து அப்படின்னார். இந்திரனோட ஆணைப்படி வருணனால் இந்த மதுரை மாநகரத்தை அழிக்கணும் அப்படின்னு வந்தது போக இப்போ உக்ரபாண்டியன் தன்னோட கை வேல்னால அதை வத்த அடித்தார். இது எதனால, யார் சொல்லி அழிச்சா அப்படின்னார், சிவபெருமானான சோமசுந்தர பெருமான் சொல்லினத்தினாலே இது இப்படி ஆச்சு. எதனால் அவர் அப்படி சொன்னார் அப்படின்னார், அவர் வடவாமுகம் அப்படின்னு சொல்லக்கூடிய நெருப்பாக இருக்கிறதுனால இவரால் என்ன வேணால் பண்ண முடியும்.
அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு வேறு ஒன்றும் இல்லை, உக்ரபாண்டியனோட பெருமையை தெரிஞ்சது, பாண்டி நாட்டோட பெருமையை தெரிஞ்சது, வளம் தெரிஞ்சது, பக்தி தெரிஞ்சது. அதனால் என்ன பண்ணார் இந்த உக்ரபாண்டியன் அப்படின்னார், அந்த சோமசுந்தர பெருமானால் மதுரை மாநகரத்துக்கே வந்த பெரிய ஆபத்து காப்பாற்றப்பட்டதுனால கடல்லேந்து இந்த மதுரை மாநகரம் வரைக்கும் என்ன நிலப்பரப்பு இருக்கோ, விளையிற நிலம்லாம் இருக்கோ, அது அத்தனையும் இந்த சோமசுந்தர கடவுளுக்கே உரிமை அப்படின்னு சாசனம் எழுதி வச்சுட்டார் ராஜா. இவர் காப்பாத்தினத்தினால தானே, இவர் வேலை கொடுத்து காப்பாத்தினத்தினால தானே, இல்லை இவர் தூங்கின்னு இருந்திருப்பார். உக்ரபாண்டியன் தூங்கியிருந்தாக்க என்ன ஆயிருக்கும், எல்லாத்தோடையும் சேர்ந்து அவரும் போயிருக்கணும். அப்படி தூங்கியிருந்தவரை கனவுலையும் வந்து சொல்லி, அப்புறம் நேரையும் வந்து அவர் தயங்கறத்தை நேரையும் வந்து சொல்லி இந்த கடலை வத்த அடித்ததுனாலேயே கடல் சுவர வேல் விட்ட படலம் அப்படின்னு திருவிளையாடல் புராணத்தில் 64 திருவிளையாடலில் ஒன்றா இதுவும் சொல்லப்பட்டிருக்கு. அது எதை குறிக்கிறது அப்படின்னா, அந்த படவாமுகம் வடவாமுகம் அப்படிங்கிற ஊழி தீயா அந்த சிவபெருமான் இருக்கார். அவரோட ஆணையினால் யார் அதை செஞ்சாலும் பண்ண முடியும் அப்படிங்கிறத காமிக்கிறது. இதுதான் அந்த வடவாமுகாய நமஹா அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு திருஷ்டாந்தமாக கண்ணுக்கு எதிர்க்க நடந்த ஒரு திருவிளையாடலாக தெரியுது. அப்படி இருக்கிறது தான் ஹுதாசனன் அப்படின்னு அக்னி வடிவமாக இருக்கார் அப்படின்னு சொன்னோம். அதே போலயே உக்ர தேஜஸ் அப்படின்னு சொல்லியிருக்கு. உக்ர தேஜஸ் அப்படின்னா அந்த ஓழிக்காலத்திலேயும் தகிக்கக்கூடிய ஒரு நெருப்பாக இருக்கார். இது எப்படி இருந்தது அவரோட உக்ர தேஜஸ் அப்படின்னா, சூரபத்மனை வதம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இவரோட நெற்றிக்கண்லேருந்து வந்த நெருப்பு பொறிய ஆறா செதறித்து அதை நேர அக்னி தாங்கினா அக்னியால் அந்த உஷ்ணத்தை தாங்க முடியல, கங்கையில் கொண்டு போட்டார், கங்கையால் தாங்க முடியல. அக்னியினாலையும் கங்கையினாலையுமே இவரோட ஒரு கண்ணுலேருந்து வந்த நெருப்பு பொறியே தாங்க முடியலன்னா, அதுக்கப்புறம் சரவண பொய்கையில் அது பராசக்தியான சரவண பொய்கையில் தாங்கப்பட்டு முருகனா வந்தார் அப்படின்னு சொல்லியிருக்கு இல்லையா, அந்த முருகன் தானே உக்ரபாண்டியன்னு சொல்லியிருக்கு. அதனால் அவரால் இந்த கடல் வற்றடிக்கப்பட்டது அப்படின்னு தெரியுது. அப்படி இருக்கக்கூடிய அந்த பெருமை இன்னும் பல இருக்குது, என்னன்னு தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஓம் நம சிவாய.